பிரியங்காவின் அன்பு வலையில் Vijay T V head Bhavana to Anitha Sampath விரட்டப்பட்டதன் பின்னணி என்ன? குக் வித் கோமாளி சீசன் ஃபைவின் சொதப்பலால் விஜய் டிவி நிர்வாகமே ஆடிப்போகும் நிலை உருவாகியுள்ளது. பிரியங்கா ஓவர் டாமினேட் என கூறி குக் வித் கோமாளியில் இருந்து மணிமேகலை விலகியதோடு மட்டுமல்லாமல் விஜய் டிவி ஷோக்களில் என்ன நடக்கிறது என்பதை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். மணிமேகலையின் டார்கெட் என்னவோ பிரியங்கா தான். ஆனால் மணிமேகலையின் வீடியோ தற்போது விஜய் டிவியின் டாப் மோஸ்ட் நிர்வாகிகளை கலக்கமடைய வைத்துள்ளது. சீரியல், திரைப்படம் என இருந்த தமிழ் சின்னத்திரை உலகை ரியாலிட்டி ஷோக்கள் பக்கம் கொண்டு சென்றது விஜய் டிவி தான். வட இந்திய சேனல்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள சேனல்களில் பிரபலமான நிகழ்ச்சிகளை அப்படியே காப்பியடித்து தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்ததும் விஜய் டிவி தான். தமிழகத்தை பொறுத்தவரை சேட்டலைட் சேனல் என்றால் சன் டிவியாகத்தான் இருந்தது. சீரியல்கள், திரைப்படங்கள் மூலம் தமிழ் டிவி ரசிகர்களை சன் டிவி கட்டி போட்டு வைத்திருந்தது. ஆனால் கலக்கப்போவது யாரு, ஜோடி நம்பர் ஒன் என டிவி ரசிகர்களுக்கு புது அனுபவத்தை கொடுத்தது விஜய் டிவி. இதனால் சன் டிவிக்கு நிகரான விஜய் டிவி வளர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் சன் டிவியின் முதலிடத்திற்கே போட்டியாக வந்து நின்றது விஜய் டிவி. இதற்கு காரணம் விஜய் டிவியில் உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அதிகாரி ஒருவர் தான். அவர் வேறு யாரும் அல்ல, விஜய் டிவியின் புரோகிராமிங் ஹெட் பிரதீப் மில்ராய் பீட்டர் தான். இவரது உழைப்பு தான் விஜய் டிவியை சன் டிவிக்கு போட்டியாக வைத்துள்ளது. இந்த நிலையில் பிரியங்காவால் தற்போது பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருபவரும் இதே பிரதீப் மில்ராய் பீட்டர் தான். என்னதான் புரோகிராமிங் ஹெட்டாக இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தவரை பிரதீப்பின் கண் அசைவில்தான் அத்தனையும் நடக்கும். அவரை மீறி விஜய் டிவியில் துரும்பும் அசையாது. திறமையானவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில் பிரதீப்பை மிஞ்ச ஆள் கிடையாது. சிவகார்த்திகேயன், சந்தானம் போன்றோரை உச்சத்தில் அமர வைத்ததில் பிரதீப்பின் பங்கு முக்கியமானது. இதேபோல் சின்னத்திரையின் அடையாளங்களாக திகழும் டிடி, பாவனா உள்ளிட்டோரை வளர்த்ததும் பிரதீப் தான். விஜய் டிவியின் மிகவும் பிரபலமான நிகழ்ச்சிகளில் ஒன்று சூப்பர் சிங்கர். இதனை தொகுத்து வழங்கி வந்தவர்கள் பாவனா, திவ்யா. இவர்கள் சிவகார்த்திகேயன் மாகாபாவுடன் இணைந்து சூப்பர் சிங்கரை தொகுத்து வழங்கிய நாட்கள் அவ்வளவு அழகானவை. ஆனால் பாவனாவும் சரி, திவ்யாவும் சரி தற்பொழுது விஜய் டிவியிலேயே இல்லை. இதற்கு காரணம் பிரியங்கா தேஷ்பாண்டே. விஜய் டிவியில் இருந்துதான் வெளியேற பிரியங்கா தான் காரணம் என பாவனா கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தவிர விஜய் டிவியில் பெரிய அளவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டவர்கள் பாவனா, திவ்யா, ஃபரீனா, நட்சத்ரா, ஜாக்குலின், சங்கீதா, பவித்ரா, அனிதா சம்பத். ஆனால் இவர்கள் கெரியர் விஜய் டிவியில் தொடங்கிய சில மாதங்களிலேயே முடிவுக்கு வந்தது. இதன் பின்னணியில் பிரியங்காவின் டாமினேஷன் இருந்தது. பிரியங்காவை சமாளிக்க முடியாமல் இவர்கள் விஜய் டிவியில் தொடர்ந்து பணியாற்றவில்லை. இவர்களில் அனிதா சம்பத் கூட அண்மையில் பிரியங்காவிற்கு நல்ல செருப்படி என பதிவிட்டிருந்தார். இப்படி திறமையான பலர் விஜய் டிவியில் இருந்து வெளியேறும் அரசியலை செய்தது பிரியங்கா தான். பிரியங்காவிற்கு இந்த அளவிற்கு விஜய் டிவியில் முக்கியத்துவம் கிடைக்க அவரது உழைப்பு மட்டுமல்ல, அரசியலும் முக்கிய காரணம். விஜய் டிவியின் புரோகிராமிங் ஹெட்டாக இருக்கக்கூடிய பிரதீப் மில்ராய் பீட்டருக்கு பிரியங்காவின் திறமை மீது அதீத நம்பிக்கை உண்டு. ஒரே ஆளாக ஒரு மணி நேர ஷோவாக இருந்தாலும் சரி, ஆறு மணி நேர ஷோவாக இருந்தாலும் சரி, பிரியங்கா அசத்தி விடுவார். இதன் காரணமாகவே பிரியங்காவிற்கு பிரதீபன் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்துள்ளார். மற்ற தொகுப்பாளினிகள் டைம், டேட் என பல்வேறு பிரச்சனைகளில் சிக்க பிரியங்காவோ முழு நேரமாக விஜய் டிவி ஷோவே கதி என கிடக்க பிரதீப்புடன் நெருக்கமாகியுள்ளார். இந்த நெருக்கம் ஒரு கட்டத்தில் பாச அன்பு வலையாக மாற பிரியங்காவிற்கு சில முடிவெடுக்கும் அதிகாரம் வரை விஜய் டிவியில் கிடைத்துள்ளது. இதனை வைத்துதான் விஜய் டிவியில் வளர ஆரம்பிக்கும் அனைவரையும் பிரியங்கா விரட்ட ஆரம்பித்துள்ளார். விஜய் டிவி ஒரு பெரிய கனவு தொழிற்சாலை என்பதால் ஒருவர் சென்றால் மற்றொருவர் வந்து விடுவார். இதனால் பிரதீப்பும் முக்கியமான நபர்கள் விஜய் டிவியை விட்டு செல்வதை கண்டு கொள்ளவே இல்லை. இதுதான் தற்பொழுது மணிமேகலை வீடியோ போடும் அளவிற்கு கொண்டு வந்து விட்டுள்ளது.